வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவையிணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். அப்படியே குரு வணக்க பாடலையும் பாடுங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம்.
சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பானதொரு பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நிதி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள்வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வளமுடன். தொடர்ந்து ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்து அமைவோம். இன்றைய கவிக்கு இசை வடிவம் கொடுக்க அம்மா வரல.
கவி போட்டுருங்க. வாழ்க வளமுடன்.
ஆ, வாழ்க வளமுடன். இளங்கோ போட்டுடலாமா? நான் போடணுமா? வரேன்.
இருக்கீங்களா ஐயா? கவி இருக்கா?
ஆ, அதை எடுத்துட்டேங்கய்யா, எடுத்துட்டேன். போட்டாச்சு. அவர் போட்டார். ஓகே. ம், வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்று பெருமக்களே, செயல் விளைவு தத்துவத்தின் மூன்றாவது கவி. நலம் தீது சீர்தூக்கி வினையாற்றுவதற்கு தேவையானவற்றை இந்த கவியிலே தந்திருக்கின்றார்கள். சிந்தித்து நலம் காத்து செயலாற்றும் பண்புடையோர் சிலர்க்கும் தங்கள் செயலுடைவாய் சிலர் இன்பம் சிலர் துன்பம் தவிர்க்க முடியாதபடி பெறுதல் காண்போம். சிந்தித்து நலம் காத்து செயலாற்றும் பண்புடையோர் சிலர்க்கும் தங்கள் செயல் விளைவாய் சிலர் இன்பம் சிலர் துன்பம் தவிர்க்க முடியாதபடி பெறுதல் காண்போம். யதார்த்த வாழ்க்கையிலே உள்ள சிக்கல் தான் இது. அதாவது சிந்தித்து நலம் காத்து செயலாற்றும் பண்பு, சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம் எப்போதும் மனித வாழ்வில் வேண்டும் என்பார் மகரிஷி அவர்கள். சிந்தனை இருந்தால்தான் செயல்களை சீர்படுத்திக் கொள்ள முடியும், வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக் கொள்ள முடியும், பொருளாதாரத்தையும் உயர்த்தி கொள்ள முடியும். இப்போ இந்த வாழ்க்கையிலே இன்றைக்கு இன்றைக்குன்னு இல்லை, என்றைக்கும் உள்ள ஒரு மனோபாவம் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை நோக்கியே மனம் நகரும். அப்ப சிக்கனம் ஆடம்பரத்திற்கு எதிர் அல்லவா? அப்போ கணவன் சிக்கனமாக இருந்தால் மனைவி சரியான கஞ்சங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போட்டிருக்குன்னு நினைப்பாங்க. இது குடும்பத்திற்கு நல்லது என்றாலும் மனைவிக்கு அது பிடிக்கலையே. இது போல சிந்தித்து நலம் காத்து செயலாற்றும் பண்புடையோர் சிலர்க்கும் என்றார். உலகத்துல சில பேர் தாங்க இந்த மாண்பை பெற்றிருக்கிறார்கள், பல பேர் இடத்துல இல்லை. அவர்கள் அதர்மத்தையே தர்மம் என்று சாதிப்பவர்கள். எல்லா தவறுகளும் செய்வார்கள், அந்த தவறுகளுக்கு அவர்கள் ஒரு நியாயத்தை போதிப்பார்கள். எனவே சிந்தித்து நலம் மட்டுமே விளையக்கூடிய வகையில் வாழ்கின்ற பண்புள்ள சிலரு கூட அவர்களது செயலுக்கு விளைவாய் சிலர் இன்பம் சிலர் துன்பம் தவிர்க்க முடியாதபடி பெறுதல் காண்போம். இந்த ஒரு நிலை வந்தால் இதை செய்தால் செய்யாக்கால் எங்கு நலம் மிகும் என்று எண்ணி சோதித்த பின்னர் ஏற்பதா இச்செயலை விடுவதா எனும் முடிவை எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு நன்மை, இன்னொருத்தருக்கு பொருந்தவில்லை துன்பம்.
இது அலுவலகங்களிலே மற்ற இடங்களிலே ஒரு அலுவலகத்திலே பதவி உயர்வு வசதிகள் எல்லோரும் விரும்புவார்கள். அதுல சில சமயங்கள் மேலாளருக்கு பிடித்தவருக்கு கொடுத்துருவார், தகுதி உள்ளவருக்கு அது கிடைக்காது. அல்லது நேர்மையான மேலாளர் வச்சுக்கங்களேன், அவரு தகுதி உள்ளவருக்கு கொடுப்பார், சிபாசு உள்ளவருக்கு எரிச்சல் வரும். இப்படி சமுதாய தர்மம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தர்மத்தை பல வகையாக பிரிப்பாங்க. அதாவது ஒரு ரயில் பயணம் வச்சுக்கங்களேன், ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னா இப்போ நமக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இப்போ வண்டி வந்து நின்று ஒரு வாக்கியாக இடம் கிடைத்த பிறகு போதுமான அளவுக்கு கூட்டம் இருக்க வச்சுக்கங்களேன், அடுத்த நிலையத்துல அடுத்த ஸ்டேஷன்ல இன்னும் சில வருகின்ற போது எரிச்சல் வரும், எல்லாம் இதுலயே வந்து ஏறானுங்க, நெருக்கம் அதிகமாகுது இல்லை அப்படிமா. அப்போ நமக்கு இடம் கிடைத்தால் போதும் என்ற ஒரு தர்மம். இடம் கிடைத்த பிறகு யாரும் தன்னை நெருக்கி விடக்கூடாது, அதனால் யாரும் வரக்கூடாது, இது தர்மம். இது எப்படி சரியா இருக்கும்? இவரை போலத்தான் அவருக்கும் தேவையா இருக்கும். இது போல சமுதாயத்திலே தர்மத்தை வேறு வேறாக பிரிச்சு பார்ப்பாங்க. தர்மம் தர்மம் தான், அது ஒன்றுதான், அதுல பேதமே கிடையாது. அறம் என்பதுதான் தர்மம் என்று சொல்லுகிறோம். அப்போ செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு, அதுதான் அறம். ஏன்னா இறை நீதி ஒற்றை விதி தான், அது இப்படி அப்படி சப் கிளாஸஸ் எல்லாம் கிடையாது. எனவே இந்த ஒரு நிலை வந்தால் பெரும்பாலும் வரும். இதை செய்தால் செய்யாக்கால் எங்கு நலம் மிகும்? இதை செய்வதனால யாருக்கு நன்மை அதிகம், செய்யாவிட்டால் யாருக்கு நன்மை அதிகம்? லஞ்சம் வாங்கினா நமக்கு நன்மை, வாங்காமல் தகுதி உள்ளவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தால் மக்களுக்கு நன்மை. இப்போ தமிழ்நாட்டில் ஆறு மாசத்துல ஒரு பிரிட்ஜு உடஞ்சி போச்சு. கான்ட்ராக்டருக்கு நல்ல லாபம், அது சார்ந்த துறையில எல்லா எல்லாருக்கும் நல்ல லாபம். ஆனா மக்களுக்கு துன்பமா போச்சு. இதுல எது தேர்வு செய்ய வேண்டியது? தனிநபர் நலமா அல்லது சமுதாய நலனா என்று சீர்தூக்கி பார்த்து தான் எதையும் செய்ய வேண்டும்.
எண்ணி சோதித்த பின்னர் ஏற்பதா இச்செயலை விடுவதா எனும் முடிவை எடுக்க வேண்டும். எந்த ஒரு வகை துன்பம் எத்தரப்பில் வந்தாலும் இன்பம் காண்போர் ஈடாக துன்புறுவோர்க்கு ஆறுதலாய் ஈதல் எனும் ஏற்ற பண்பை பந்தமின்றி சீர்தூக்கி பலன் மிகுதி கண்டால் மனித நீதி பண்பாடு ஏற்றதாம். சரி, நமக்கு நன்மை வந்தது. அந்த நன்மையை நாம் மட்டுமே பகிர்ந்து கொள்ளாமல் வைத்துக் கொள்ளாமல் பாதிக்கப்படுபவர்களுக்கும் பகிர்ந்தளித்தால், அதாவது இப்போ தொழில் செய்கிறோம், அதிலே லாபம் வருகிறது. ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனம் போட்டி உண்டு. இப்போ ஷேர் மார்க்கெட் எடுத்துங்களேன், நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி உள்ள கம்பெனியுடைய ஷேர் தான் அதிக விலைக்கு போகும். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு குறைத்து லாபத்தை காட்டிவிட்டால் ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகிடும். இப்போ இதுல போட்டி போட்டு வென்று விட்டாலும் அதனுடைய பலனை அதுக்கு உழைத்தாங்க பாருங்க, அந்த உழைப்பாளிகளுக்கு அதை பங்கிட்டு கொடுக்கின்ற போது, அப்போ போட்டிக்காக செலவை குறைத்து உற்பத்தி திறனை காஸ்ட் குறைச்சு லாபத்தை மிகுப்படுத்தி காட்டிடுறோம். அதன் பிறகு அந்த லாபத்திலே யார் சிரமப்பட்டார்களோ அவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுக்கிற போது இது இது ஒரு வகையில் பிராயச்சித்தம், ஒரு வகையில இது பிராயச்சித்தம். அப்ப துன்பப்பட்டாலும் பிறகு பெற்ற நன்மையிலே அவர்கள் மனம் குலுகின்ற போது இந்த சுமை, தீய வினையின் சுமை குறைந்து போகும். எனவே ஈடாக துன்புறுவோர்க்கு ஆறுதலாய் ஈதல் எனும் ஏற்ற பண்பை பந்தமின்றி சீர்தூக்கி பலன் மிகுதி கண்டால் கண்டு ஆற்றல் மனித நீதி. இந்த பண்பாடு ஏற்றதாம் பகுத்துணர்ந்து செயல்படுத்தி நலமாய் வாழ்வோம். ஸோ இதெல்லாம் பகுத்து உணர்ந்து செயல்படுத்தி பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் என்று உலக நல வேட்பு கவியில வரும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு. பகுத்து உணர்வது பகுத்தறிவனுடைய இயல்பு.
பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு என்றால் நான் ஒரு மனிதன், என்னுடைய பகுத்தறிவு, அதிலே பெற்ற ஒரு நலம். தொகுத்துணர்வு என்கின்ற போது என்னை போல் எட்நூற்றி இருபது கோடி மக்கள், ஒவ்வொருக்குள் ஒவ்வொரு ஒவ்வொருக்குள்ளும் பகுத்தறிவு இருக்கிறது. இந்த பகுத்தறிவை எல்லாம் இணைத்து பார்க்கின்ற போது தொகுப்பு. ஒரு மரம் என்றால் தென்னை மரம் சொல்லுவோம். பல தென்னை மரங்கள் சேர்ந்தால் தென்னந்தோப்பு என்று சொல்கிறோம். தொகுப்பு தான் தோப்பு. அதுபோல் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தும். எனவே பகுத்து உணர்ந்து செயல்படுத்தி நலமாய் வாழ்வோம். ஸோ சமுதாய நிலை என்று வருகின்ற போது சில சமயங்கள் இது போன்ற சிக்கல்கள் நிறைய வரும். இப்ப யுத்தம் என்று வருது, நடத்திட்டு இருக்கிறாங்க, காரணம் என்னவோ இருக்கும். ஆனா வெற்றி பெற்று தன்னை காத்து கொண்டால் தானே மக்களுக்கு பாதுகாப்பு. இழந்து விட்டால், தோற்றுவிட்டால் அடிமையாவான், அடிமைத்தனம். அப்ப அந்த அடிமைத்தனத்தை விட சுதந்திரத்திற்காக போராடுவது ஏற்புடையது தானே. எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது தான் இயற்கையுடைய அமைப்பு. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். அதுல சுதந்திரம் முக்கியமான அம்சம், அடிப்படை அம்சம். எனவே எல்லா ஜீவன்களும் சுதந்திரமாக அதனதன் தேவைகளை நிறைவு செய்து கொண்டு வாழ்வது போல மனிதர்களும் வாழ வேண்டும். பறவை விலங்குகள் எங்கேயும் இந்த மாதிரி பேதங்கள் கிடையாது, பற்றாக்குறை கிடையாது, பஞ்சம் கிடையாது, பட்டினி சாவும் கிடையாது. ஆனால் எல்லாம் வல்ல எல்லாமே உள்ள மனிதனிடத்திலே தான் சிக்கல்களும் அதிகம். காரணம் என்ன? சுயநலம், அறியாமை. எனவே அறிவை ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கின்ற திறத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் வரலாறு தெரியணும், சமுதாய அமைப்பு அதனுடைய சிறப்பை புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்தால்தான் எந்த இடத்துல எப்படி நாம் செயல்படுவது என்ற ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவிலே பல பேர் பயன்பெறுவார்கள். எனவே சிந்தித்து செயலாற்ற வேண்டும். எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்று வள்ளுவர் சொன்ன கருத்து தான் மகரிஷி அவர்கள் நமக்கு யதார்த்த வாழ்க்கையின் நிலைகளை சொல்லி இந்த கவியிலே செயலுக்கு தக்க விளைவு, அதிலே நல்விளைவு எங்கே அதிகம் கிட்டும் என்று ஆராய்ந்து பார்த்து அதை நலம் கொள்ள வேண்டும்.
நூற்றுக்கு நூறு புண்ணியம் மட்டுமே என்றைக்கும் கிட்டும்னு சொல்ல முடியாது. சில சமயங்களிலே கொஞ்சம் பாவம் அதில் கலந்திருக்கலாம், புண்ணியம் அதிகமாக இருக்கலாம். சில செயல்களிலே நல்லது கொஞ்சம் இருக்கும், பாவங்கள் அதிகம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தை தான் மகர்ஷி இதில் தந்திருக்கிறார்கள். உணர்ந்து பயன் கூறும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி என்ற உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. அருமை.
வாழ்க வளமுடன் ஐயா.
அழகாக சிறப்பாக செயல் விளைவு தத்துவம் பற்றிய மகானின் ஞானக்களஞ்சிய கவிகளுக்கு விளக்கம் வழங்கி வந்து கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் மாற்றல், சூழ்ந்தழுத்தும் மாற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம்.
மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், மருத்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.